இருக்கீங்களாவா? யார்ராப்பா நீ? கார்த்திக் ராஜா, நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு ரைஸ் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்பு மீடியா என்ன சொல்ல வர எனக்கு புரியல. நான் துபாயின்னு சொல்லுவேன். சாப்பிட்டியாப்பா? சந்தோஷம். ஏ ஃபேக் ஐடி கருவா டேஷ் பையல போடா விளக்கமாறு. வாங்க தண்டச்சோர் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? விக்டர் கண்டுபிடிச்சிட்டியா? Got it finally. Arun ஹாய்ப்பா. வராதுமா, வராதுடா. ஃபேக் ஐடி பிரியா வராது, போய் படுப்போம். ஆமாண்டா குமார், உனக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா, ஏன்டா இப்படி பண்ற? வேதியில போவானே, போடா வேற வேலையை பார்த்துக்கிட்டு.
ஏன்டா என் நிலாவை கஷ்டப்பட்டு
வந்துட்டான் அடுத்து ஒரு பேமானி லீவுக்கா? ஓகேடா ஓகேடா. இல்லை இவ்வளோ நேரம் டைம் ஆயிடுச்சுல, அதனால கேட்டேன்டா, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் தூங்கினா தானே மார்னிங் எந்திரிக்க முடியும், அப்புறம் அதனால தான் கேட்டேன். வந்துட்டான் கேள்வி கேட்கவே. குமார் உனக்கு மறுபுறம் அதே தான், அப்படி போடு பிரியா, இன்னும் போடுறா. நான் கேட்க முடியாது, பேச முடியாது, நீ போட்டு விடு பிரியா, நல்லா கழுவி ஊத்து அவங்கள. எப்ப பார்த்தாலும் வந்துடுறாங்க. இருக்கான் பாரு, இன்னும் போல பாரு, அவன் போக மாட்டான் பிரியா, போட்டு விடு பிரியா, இழுத்து விடு. வாங்க வணக்கம்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில தலை துண்டக்கான துணியை காணு ஓடும்.
ஹலோ சரண்யா, இங்க ஒருத்தன் இருக்கான் பாரு, ராஜேந்திரன், ஒரு ஆடு சிக்கிருக்கு பாரு, அவனை கொஞ்சம் பார்த்துமா பேசி விடுமா.
தூக்குமா தூக்குமா.
தூக்குறது இல்லை, அவனை பேசி விட்டு தூக்கு தூக்கிட்டா சரி ஆல்ரெடி விட்டுரு. நெக்ஸ்ட் இருந்தா பேசி விட்டு தூக்குடாமா. பிரியா நீ அப்படியே மேல கமெண்ட் போட்ட, நான் கேட்குறேன். தட்டி விடு தட்டி விடுமா சார். நீ தான் இப்பதான்
ஏன் பண்றது ஏன் ஏன்?
ఎట్టమ్మా చెప్పేది. ప్రియా వేసి ఉంది బాగా, వాళ్ళ ఫ్యామిలీని తీసి బాగా వేసి ఉంది. என்னது பிரியாணி போடு. ஆமா ஆடு சிக்கிரிச்சுல பிரியாணி போட்டுரு, அதே தான் விட்டார். சும்மா என்ன? ஆமா நவீன், ஏன்பா நான் முழிச்சிருந்தா உனக்கு என்னப்பா?
ஏண்டா நாசரு டேஷ் என்னடா? ஆமாண்டா. எம்கே என்ன பஸ் என்னடா உனக்கு பஸ் தான் பேராடா, வேற பேர் இல்லையாடா? டேய் போடா, வேற வேலை இருந்தா பேர் வேற பேர் வச்சுனோட போடா. வந்துட்டான் கேட்கறதுக்கு. ஹாய் அக்கா, ஹாய். நீ மரியாதையா கமெண்ட் பண்ற, நான் மரியாதையா உன்கிட்ட பேசுறேன். நீ மரியாதை எல்லாம் பேசுற, நான் ஏன்டா உன்கிட்ட பேசணும்? நானா வம்பிழுக்கிறேன் உங்ககிட்ட? நீ தான்டா வம்பிழுக்கிற என்கிட்ட. ஹாய்.
அந்த பயம் இருக்கு.
சபாஷ், சரியான சண்டை அப்படி போடு. அதேதான்.
அந்த பயம் இருக்கு.
Thank you ஹரிகிருஷ்ணன்பா.
ஜேகேக்கும்
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க Kumar?
JK
Hi Krishnan, Harikrishnan hello. வணக்கம் ராஜகுமார், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Thank you so much. Ninety six இல்லை, அது சிக்ஸ் நைன்.
ஜேகே வீட்டில் என்ன
காதர், அது எதுக்குடா உன்ட்ட நான் சொல்லணும்? சொல்ல முடியாது.
அந்த காதருக்கு கா
தேவையில்லாத கேள்விக்கெல்லாம் பதில் இப்படிதான் வரும்.
காதருக்கு காதை பிச்சு போடுங்கப்பா யாராவது.
வணக்கம் அக்கா. தேங்காய் திருடன் வாப்பா. அக்காவுக்கு ரெண்டு தேங்காய் திருடன் வந்து கொடுப்பா. இதை இங்க ரெண்டு நாலஞ்சு ஃபேக் ஐடி இருக்கானுங்க, உடச்சி மா விளக்கு வைக்கணும் அவன் மண்டைய.
மண் மண்டையை உடைக்கலாம் சீக்கிரம்.
யார் செய்வனுங்க தெரியலையப்பா சரண்யா, தெரில. எஸ் எஸ்ஐ சார், மொத்த பைத்தியமே எங்கள் லைவ்ல தான் சார் இருக்கு. இங்க வாங்க சார், எவ்வளோ பைத்தியங்க பார்க்கலாம். Hi coconut, come on. Yes correct. என்ன பண்றீங்க? பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா. நம்மளுக்கு புரியுதா இல்லையா? நம்மளுக்கு பேசுற லாங்குவேஜ் நம்மளுக்கு புரியுதா இல்லையா? நம்ம என்ன சொல்றான்? நம்ம பேட் கமெண்ட் போட வேணாம் நம்ம சொல்றான். நம்ம சொல்றதை நிம்பல் கேட்கலன்னா நிம்பல் நம்ம திட்டுவான். நம்ம திட்டினா நிம்பல் கேட்கே ஆகணும். வேற வழி இல்லப்பா.
ஜேகே ஜேகே ஆளையே காணோம். என்ன ஸ்பெஷல்?
அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியாது நவீன். அவரை போய் கேளுப்பா நீ. நம்மளுக்கு தெரிஞ்சாதான் பதில் சொல்ல முடியும்ப்பா. தெரியல எப்படி சொல்ல முடியும்? தேவி வாங்கப்பா, சாப்பிட்டீங்களாம்மா?